ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம தினமுமே படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்க்குறோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பகிர்ந்து கொள்ள போகிறோம். அதுவும் ஒரு பெண்மணியுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வுன்னு சொல்லலாம். ஒரு குடும்பத்தையே வழி நடத்தக்கூடிய ஒரு குடும்ப தலைவின்னு கூட சொல்லலாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா 2 பெண் பிள்ளைக்கு தாயாக இருந்திருக்காங்க. 2 பெண் பிள்ளைகளையுமே கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்க நல்ல நிலைமையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகளுக்கான கடமைகளையும் நிறைவேற்றி விட்டு தான் இந்த தாய் இறந்திருக்காங்க. இவங்க இறந்த போது நடந்த ஒரு விஷயம்தான் ரொம்ப ஆச்சரியமாக மாறியிருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறதை பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த தாய் வந்து மஃபாத்தாராங்க. மஃபாத்தாயி நல்லபடியாக வந்து கபூரில் வந்து என்ன பண்ணப்படுறாங்கன்னா அடக்கம் செய்யப்படுறாங்க. அடக்கம் செய்யப்பட்டு 3வது நாள் ஜியாரத் சமயத்தில் அந்த கபூர் வழியாக போகிறாங்க. அப்போ ஃபாத்தியா ஓதலான்னு சொல்லிட்டு போய் பார்க்கும் போது தான் தெரியுது, அந்த கபூர் முழுவதுமே மேலே வந்து பார்த்திங்கன்னா காகத்தால் சூடப்பட்டிருக்கு. அதாவது அந்த மண்ணு மேலே ஃபுல்லாக வந்து பார்த்தா ஒரு 50-60 காகங்கள், அதாவது காக்கா வந்து உட்காந்துருந்துச்சாமா. எல்லாமே அங்கே உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருந்திருக்கு, சத்தம் போட்டுட்டு அந்த கபூரவே வந்து அந்த ஒரு கபூரை மட்டும் முற்றுகையிட்டு இருக்கு. அங்கே அவ்வளோ பெரிய கபுஸ்தனத்தில் அவ்வளோ கபூர்கள் இருந்திருக்கு. எத்தனையோ பேர் அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் அவங்களெல்லாம் விட்டுட்டு எல்லா கபரையுமே விட்டுட்டு இந்த பெண்மணியுடைய கபூரை மட்டும் என்ன பண்ணியிருக்கு, காகங்கள் வந்து சூழ்ந்திருக்குது. அதுதான் பலருக்கும் ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துருக்கு. அதற்கு காரணம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணி ரொம்ப சாலிகான பெண்மணியாக இருந்திருக்காங்க. 5 நேரம் தொழுகையாளியாக இருந்திருக்காங்க. தொழுகையாளியாக மட்டும் இல்லை, அவங்க வந்து பார்த்திங்கன்னா தீன் விஷயத்தை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியராகவும் இருந்திருக்காங்க. மதரசா நடத்தி வந்திருக்காங்க. பெண்களுக்கு சரி குழந்தைகளுக்கும் சரி இலவசமாக குரானை வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து நிறைய பயான்கள் ஹதீசுகள்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக தொகுத்து வந்திருக்காங்க. திக்ரு மஜ்லிஸ் போன்ற சபைகளை நடத்தி வரக்கூடியவங்களாக அவங்க இருந்திருக்காங்க. அவர்களுடைய 2 பெண் பிள்ளைகளுமே வந்து பார்த்திங்கன்னா சிறந்த முறையில் வளர்க்கப்பட்டிருக்காங்க. அவர்களும் அந்த ஒரு பணியை வந்து தொடர்ச்சியாக செய்து வந்துட்டு இருக்காங்க இன்றைய காலம் வரையும் கூட. அந்த அளவுக்கு அந்த தாய் வந்து பார்த்திங்கன்னா தீன் விஷயத்துல பற்றுள்ளவராக இருந்திருக்காங்க. அதுலேயே அவங்களுடைய பெண் பிள்ளைகள் சொல்கிறாங்க, எங்களுடைய தாய் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு விவரம் தெரியறதுக்கு முன்னாடி இருந்தே எங்களுக்கு தீன் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தையில ஊட்டி விடும் போது கூட வந்து எப்படி ஊட்டி விடுவாங்கன்னா பிஸ்மி சொல்லி தான் ஊட்டி விடுவாங்களாமா, துவா ஓதி தான் ஊட்டி விடுவாங்களாமா. ஒவ்வொரு விஷயம் செய்யும்போது, துணி மாற்றும் போது, குளிக்க வைக்கும் போது, பாத்ரூம் கூட்டிகிட்டு போகும்போது ஒவ்வொன்றுக்கும் வந்து தகுந்த துவாக்களை ஓதுவாங்க, பிஸ்மி சொல்லுவாங்க. எல்லா விஷயத்துலையுமே அல்லாஹுவை நினைவுபடுத்துவாங்க. இப்போ எங்களுக்கு திருமணமாகி குழந்தை பிறந்துச்சு, அந்த குழந்தைகளை வளர்த்தும் போது எனக்கு என் தாய் இதை தான் சொல்லி கொடுத்தாங்க, நாங்கள் உங்களுக்கு இப்படி தான் வளர்த்தணும், நீங்களும் அப்படி தான் வளர்க்கணும்னு சொல்கிறாங்க. இபாதத்தை தீனை சொல்லி கொடுத்து தான் வளர்த்துறோம். அதுங்க வளரும் போதே என்ன ஆகுதுன்னா அதே மாதிரி வளர்ந்து வருது. அப்படிதான் எங்கள் தாய் எங்களை வளர்த்திருக்காங்க. அந்த தாய் வந்து எப்படி இருந்திருக்காங்கன்னா தினமுமே வந்து பார்த்தா அதிகமான நேரம் வேலை செய்யும் போது கூட திக்ரு தான் செய்வாங்களாமா. சமையல் செய்யும் போது திக்ரு செய்வாங்களாமா, பாத்திரம் கழுவும் போது திக்ரு செய்வாங்களாமா, வீடு கூட்டும் போது திக்ரு செய்வாங்களாமா. அவங்க வீட்ல எல்லாம் பார்த்தா டிவி போன்ற விஷயங்களை எல்லாம் முழுசாக தவிர்த்துருவாங்களாமா. இந்த தாய் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து நின்று சமைச்சிட்டு இருக்கும்போது நிறைய காகங்கள் வந்து அவங்களுடைய கிச்சன் ஜன்னல் கிட்ட வந்து நின்று கத்துமாமா. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்களாமா, திக்ரு ஓதிக்கிட்டே வந்து சமைப்பாங்களாமா. அதை வந்து அந்த காக்கா வந்து கேட்டுக்கிட்டே உட்காந்துருக்குமாமா. ஒரு சில சமயம் வந்து அவங்க உயிரோடு இருக்கக்கூடிய காலத்திலேயே அந்த அன்னைக்கு எதுவும் வேலை இல்லை, நம்ம லேட்டாக போய் சமைச்சிக்கலான்ட்டு இருந்தால் கூட காகம் வந்து என்ன பண்ணுவோன்னா கிச்சனில் வந்து கத்துவாமா. கத்தும் போது இவங்க என்ன பண்ணுவாங்களாமா, எந்திரிச்சு போய் அதுக்கு வந்து ஏதோ பிஸ்கெட்லாம் வந்து பிச்சு போட்டுட்டு, பழைய ரொட்டிலாம் இருந்தாலும் என்ன பண்ணுவாங்களாமா அதெல்லாம் பிச்சு போட்டுட்டு அந்த இடத்துல நின்று திக்ரு ஓதிட்டு வருவாங்களாமா. இதை அவங்க வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க அவங்க உயிரோடு இருந்த காலத்திலே. அது வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்க இருந்தபோதும் பார்த்துருக்காங்க, பிள்ளைங்க திருமணமானதுக்கு பிறகும் அவர்கள் வேற இடத்துக்கு போனாலும் அந்த தாய் வந்து அந்த வீட்டிலேயே தான் இருந்திருக்காங்க. அவங்க அந்த மாதிரி திக்ரு ஓதிட்டே சமைச்சிருக்காங்க. காகங்கள் வந்து அங்கே எப்பயுமே வந்து அவங்க போடுறத சாப்பிட்டுட்டு தான் இருந்திருக்குது. அப்படிப்பட்ட காகங்கள் வந்து திடீர்னு வருது. ஆனால் வந்து அந்த அம்மா இறந்துட்டாங்கிறனால அதுக்கு என்ன கத்துனாலும் சரி இங்கே யாருமே இல்லை, அந்த அம்மா வரவே இல்லை. அதனால வந்து ஒரு நாள் பாய்ச்சிக்க, ரெண்டு நாள் பாய்ச்சிக்க, அதுக்கப்புறம் வந்து வர்றதில்லை காகம்னு நினச்சிட்டாங்க. ஆனால் ஒரு நாள் ரெண்டு நாள் பார்த்த காகம் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது நாள் வந்து கபருக்கே போயிருச்சு. அந்த கபருக்கு மேலே முழுவதும் அந்த காகங்கள் தான் வந்து பார்த்தா உட்காந்துருந்துச்சாமா. அதை பார்த்துட்டு பலருக்கும் வந்து இது ஒரு வாயில்லா ஜீவன் தான், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு எவ்வளோ பாசம், அல்லாஹ் பாருங்க அதுக்கு எவ்வளோ காமிச்சு கொடுத்துருக்கான். ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து என்ன பண்ணுச்சு, கிச்சனில் நின்று கத்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க வரலேன்னு தெரிஞ்சுட்டு போயிருச்சுன்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் அல்லாஹ் வந்து என்ன பண்ணியிருக்கான், இவங்க மூலமாக நமக்கு ஒரு செய்தியை தான் காமிச்சிருக்கான். நல்லடியார்களுக்கு அல்லாஹ் என்ன பண்ணுவான், உலகத்துல வந்து தோழர்களை ஏற்படுத்துவான். அந்த மாதிரி உயிரினங்களை கொண்டு அவர்களுக்கு தோழராக ஆக்கி வைத்திருக்கான். கபருக்கு மேலே வந்து அதுக்கு உட்காந்துருக்குது, அங்கே வந்து கத்திட்டு இருக்குது அப்படிங்கிறது அவங்க சம்பாதிச்சு வச்சு அந்த நன்மையை தான் காட்டுது. கண்டிப்பாக அந்த விலங்குகளும் அந்த உயிரினங்களுமே என்னவா இருக்கும்னா அவர்களுக்கு வந்து நன்மைக்கான சாட்சியாக அமையும். நாளைக்கு அதெல்லாம் தான் வந்து அல்லாஹ்விடத்துல இவங்க திக்ரு செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு சாட்சி பகர போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷப்பட்டிருக்காங்க. அது ரொம்பவே பார்க்கறதுக்கு வந்து நெகிழ்வாக அவங்க வந்து அந்த நிகழ்வை எடுத்திருக்காங்க. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் வந்து நல்ல பாக்கியத்தை கொடுக்கணும். நம்ம செய்யக்கூடிய இபாதத்துகளை மரம், செடி, கொடி, இன்னும் உயிரினங்கள் அனைத்துமே வந்து கேட்டுட்டு தான் இருக்கு. அது எல்லாமே மறுமையில நமக்கு சாட்சியாக வந்து கொண்டு வரப்படும். உயிரினங்கள் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் நீங்கள் இபாதத் செய்யுங்க, அது உங்களுக்கு மறுமைக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம லைக் பண்ணி ஹைப் பண்ணிக்கோங்க.